நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் கட்டுவோம்.
ஆமென். ஸ்தோத்திரப்பா.
கர்த்தர் இதை கட்டுவார்.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இக்கட்டட வேலையை தொடங்க நாம் ஆசீர்வதிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த கட்டடத்தை எழுப்புகிற இந்த அடித்தளத்தை போடும் பொழுது உம்முடைய பிரசன்னம் இங்க இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரப்பா.
இதை கட்டுகிற அருமையான சிட்டி பாபையும் அவருடைய குடும்பத்தாரையும் சபையாரையும் ஆசீர்வதியும்.
ஆமென். ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென்.
தேவ கிருபையும் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வல்லமையும் சிட்டி பாபோடு இருந்து இந்த கட்டடத்தை எழுப்ப கர்த்தர் கிருபை செய்வீராக.
ஆமென்.
ஆராதிப்பேனா. கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்னதவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ரட்சித்திரே கிருபையா காத்திரே தயவினா, ரட்சித்திரே கிருபையா காத்திரே தயவினா, மீட்டிரே இரத்தத்தால் தூக்கினீர் இரக்கத்தால், மீட்டிரே இரத்தத்தால் தூக்கினீர் இரக்கத்தால். அன்பே தெய்வீக அன்பே, அன்பே தெய்வீக அன்பே, உம் அன்பை என் மேல் ஊற்றி நீரே. ஆராதிப்பேனா ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா. கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்னதவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவா அன்பு வைத்தீரே.
என் ஆசை நாயகா, இனிய மணவாளா, என் ஆசை நாயகா, இனிய மணவாளா, எப்போதும்.
எங்கள் தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்நேரம் முதல் வரப்போகிற சகல நாட்களிலும் கர்த்தருடைய கிருபை இந்த கட்டுமான பணி மேல் இருப்பதாக. எல்லாரும் சொல்லுவோம், ஆமென்.
என் ஏக்கமே, என் எண்ணமே, நித்திய இல்லம் நோக்கி தொடருகிறேன். ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே, தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
மற்றும் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தினர், வந்திருக்கிற ஊழியக்காரர்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். நீர் சொன்னீர், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன். இவர்கள் செய்கிற ஊழியங்களை கர்த்தர் பெருக செய்யும். நீர் சொன்னீர், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி இவர்களோடு கூட இரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே.